என்னுடைய பெயர் சி சுவாமிநாதன் நான் அதிகமாக இஸ்லாமிய சமுதாய சகோதரர்களோடு வியாபார தொடர்பைத்திருக்கின்றேன் அவர்களில் நன்கு அறிவேன் என்னை பற்றி அவர் நன்கு அறிவார்கள் எங்களுக்கு கருத்து வேறுபாடு எந்த விதமான பரவ செலவானால் எதிலும் கிடையாது ஆனால் என்னுடைய உள்ளத்தில் ஒரு சந்தேகம் எழுகின்றது நீண்ட நாட்களாக இந்த சந்தேகத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் ஒரு பகுதியிலே இந்து குடும்பங்கள் நானூறு குடும்பங்கள் என்றால் இஸ்லாமிய குடும்பங்கள் பத்து குடும்பங்கள் வாழுகின்றது என்று சொன்னால் அந்த பகுதியில் எந்த சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக வாழுகின்றார்கள் எந்த பிரச்சனையும் வருவதில்லை என்று தெரிகின்றது அதே வேறொரு பகுதியிலே இஸ்லாமிய குடும்பங்கள் நானூறு குடும்பங்கள் வாழுகின்ற பகுதியிலே இந்து குடும்பங்கள் பத்து குடும்பங்கள் வாழ்கின்றது என்று சொன்னால் அங்கே பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது பிரச்சனைகள் வந்திருக்கிறது ஆகவே இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம் இந்த பிரச்சனை வருவதற்கு இஸ்லாம் மதத்தை தவிர வேறு மதம் இருக்கக்கூடாது என்று அந்த பதிலிருக்கின்றோம் நினைக்கின்றார்களா இல்லை அப்படி இருக்கக்கூடாது என்று இஸ்லாமிய சட்டத்திலே சொல்லப்படுகிறதா என்று எனக்கு சந்தேகம் எழுகின்றது ஆகவே அந்த சந்தேகத்தை நிவர்த்தி வேண்டிய ஐயா அவர்கள் பதில் கூற வேண்டும் என்று கேட்டு ஐயா அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வி சமூக உறவுகளை பற்றிய ஒரு கேள்வி இந்த கேள்விக்கான விடையை நாம் கவனமாக கவனிக்க வேண்டும் ஏனென்றால் இது நம்முடைய உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் நாம் அமைதியாக வாழ்வது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஆகவே இது பற்றிய விளக்கங்களை நாம் தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் இப்போ ஐயா என்ன சொல்கிறாங்க நானூறு இந்து குடும்பம் பத்து முஸ்லீம் குடும்பம் ஒரு இடத்துல இருந்தால் அமைதியாக இருக்கு நானூறு முஸ்லீம் குடும்பம் பத்து இந்து குடும்பம் இருந்தால் அங்கே அமைதி இல்லை நீங்கள் இதற்கு ஏதாவது ஒரு உதாரணமும் ஆதாரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்திருக்கிற இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றது இந்த சத்து என்ற பகுதியில் ஒரு பத்து பதினஞ்சு இந்துக்கள் குடும்பம் தான் இருக்கின்றார்கள் மீதி அனைத்துமே இஸ்லாமிய ஆயினோருக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் இருக்கின்றது அங்க அடிக்கடி பல்வேறு பிரச்சனைகள் வருவார்கள் போலீஸுக்கு போவார்கள் என்னென்று கேட்டால் அது ஏதாவது இந்துக்கள் மீது ஏதாவது இந்த இடத்தை விட்டு காலி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நடந்ததாக சொன்னார்கள் நானும் ஒரு முறை எனக்கு தெரிந்த நண்பரோடு தாசில்தார் ஆர்டியோ வரையில் அந்த பிரச்சனை நடந்தது அங்கு போயிருந்தேன் அவர்களெல்லாம் மற்ற அரசியல் கட்சியெல்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள் இஸ்லாமியருக்கு எங்களுக்கு யாரும் இல்லை என்றார்கள் நானும் போயிருந்தேன் அவர்கள் நியாயம் என்ற அதிகாரிகள் தெரிந்தாலும் கூட அது வந்து நீங்கள் எப்படியோ இந்த விட்டு காலி பண்ணுங்க உங்களுக்கு வேறு இடம் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு காலி பண்ணாங்க அந்த மாதிரி இப்போ ஒரு கூட ஒரு பிரச்சனை எங்கிட்ட சொன்னார் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக ஒரே முஸ்லீம் இந்த ஏரியாவில் இருந்தார் இரு ஐம்பது குடும்பத்துக்கு மேலே நாங்கள் எல்லாம் மாமன் மச்சானாக இருந்தால் எல்லா விசேஷத்தையும் கலந்துக்கும் நாங்கள் முஸ்லீம் இந்துங்கிற வே வேறுபாடாக கிடையாது ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்து வந்து ஒரு முஸ்லீமுக்கு வீட்டை விற்று போயிட்டாரு அவர் ஒரு பத்து பதினைஞ்சு குடி இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ அடிக்கடி பிரச்சனைகள் வருது ஆய்வுன்னா ஐம்பது பேர் ஒன்று சேர்ந்துக்கிறான் இப்போ நாங்கெல்லாம் வந்ததில் ரொம்ப கஷ்டம் இந்த இடத்த விட்ட போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பகுதியில் சொன்னார் அதனால தான் இந்த மாதிரி ஒரு சந்தேகத்தை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஐயா அவர்கள் ரெண்டு உதாரணங்களை சொல்லுகிறார்கள் அதை தீவிரமாக விசாரிக்க வேண்டும் அந்த பிரச்சனைகளுடைய பின்னணி அது தெரியாமல் அதற்கான தீர்வை நான் சொல்ல முடியாது ஆனால் ஒரு பொதுவான நிலையிலிருந்து நாம் சில விஷயங்களை பார்க்க வேண்டும் இந்திய அளவில் தமிழ்நாட்டு அளவில் அளவில் உலக அளவில் இன்றைய காலகட்டம் முந்தைய காலகட்டம் எல்லாம் டைம் அண்ட் ஸ்பேஸ் என்று சொல்வார்களே இந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்க வேண்டும் எடுத்துக்கொள்வோம் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற எத்தனையோ கிராமங்கள் இருக்கின்றன எத்தனையோ கிராமங்கள் கீழக்கரை காயல்பட்டினம் அல்லது அதிராம்பட்டினம் நாகப்பட்டினம் நாகூர் எத்தனையோ ஊர்கள் இருக்குன்னு அடிக்கிட்டே போலாம் இந்த ஊர்களில் என்ன ஒன்றும் மோதல் இல்லை நீங்கள் சொல்லுவது போன்ற எந்த மோதலும் அதிகமாக ஒன்னும் நடந்து கொண்டே இருப்பதில்லை எங்க நடந்துட்டு இருக்க அப்படி இன்னொன்னையும் சொல்லுகிறேன் ஒரு சிறுபான்மையினர் கலாட்டா பண்ண முடியாதுன்றேன் இல்லையா ஒரு சிறுபான் அந்த அந்த பத்து பேரு அந்த இடத்துல வேணுமெனால் மெஜாரிட்டியா இருக்கலாம் அதுக்கு பக்கத்து ஊர்ல யார் மெஜாரிட்டி ஒரு இந்து மெஜாரிட்டியா இருக்கும் அதை உள்ள கிராமங்கள் ஹிந்து சமுதாயத்தை தான் இருப்பார்கள் அவர்களுக்கு அப்படி செய்வதற்கு தைரியம் வராது என்று சொல்கிறேன் ஏதோ சில தனி நபர்கள் சில கலாட்டாக்களை செய்து கொண்டிருக்கலாம் ஆனால் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தோடு மோதுவதற்கு ஒரு சிறுபான்மை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் அப்படி செய்ய முடியாது செய்தால் பாதிக்கப்படுவோம் தான் விளைவுகளை பற்றி யோசிக்காத ஒரு முட்டாள்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும் மற்றவர்கள் செய்ய முடியாது ஆக நீங்கள் சொல்வது போன்ற ஒரு நிலை அப்படிப்பட்ட ஒரு நிலை தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிந்து எங்கும் இருப்பதாக தெரியவில்லை ஒரு சில இடங்களிலே அந்த பிரச்சனை இருந்தால் அது ஒரு லோக்கல் ப்ராப்ளம் அவ்வளவுதான் அங்க ஏதோ சில தனி மனிதர்களுக்கு ஒரு மோதலாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே எடுத்துக்கொள்வதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை சரி உலக அளவிலே பார்க்கலாம் இன்றைக்கு அருகிலே இருக்கின்ற பங்களாதேஷ் எடுத்துக்கொள்ள இந்துக்கள் கணிசமான அளவுக்கு அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் எத்தனை கலவரங்களை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் பங்களாதேஷில் நடக்குது அடிக்கடி கலவரங்கள் நடப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறீர்களா சமீபத்திலே காஞ்சி முனிவர் ஜெயேந்திர சுவாமி அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னாலே அங்கு சென்று வந்தார் சென்று விட்டு சொன்னார் அங்குள்ள இந்துக்கள் மிக கண்ணியமாக நடத்தப்படுகிறார்கள் பத்திரிகையில வந்து செய்தி மிக கண்ணியமாக அங்குள்ள இந்துக்கள் நடத்தப்படுகிறார்கள் இங்க இருக்கக்கூடிய பலர் மலேசியாவிற்கு சென்றிருக்கலாம் மலேசியாவிலே இந்துக்களுடைய எண்ணிக்கை தமிழர்களுடைய எண்ணிக்கை பத்து சதவீதம் எல்லா உரிமைகளையும் பெற்று வாழ்கிறார்கள் தைப்பூச திருவிழாவை நீங்க இங்க கூட பார்க்க முடியாது நகரிலே தான் கோலாகலமாக அதை கொண்டாடி கொண்டிருப்பார்கள் எல்லா உரிமைகளும் அங்குள்ள தமிழர்களுக்கு இந்துக்களுக்கு அங்கே வழங்கப்பட்டிருப்பதை உங்களாலே பார்த்துக் கொண்டிருக்க முடியும் உலக அரங்கிற்கு வாருங்கள் இன்றைக்கு சிரியாவிலே ஈஜிப்டிலே கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எந்த பிரச்சனையும் இல்லை ஆக இஸ்லாம் அப்படி சொல்லவும் இல்லை வரலாற்றை நாம் சற்று பின்னாலே கூட பார்க்கலாம் நபிகள் நீங்கள் இஸ்லாம் அப்படி சொல்லுகிறதா என்று ஒரு கேள்வியை கேட்ட காரணத்தினாலே நான் அதற்கு விளக்கம் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் பிற சமுதாயத்தவர்களை ஒடுக்குவது அடக்குவது அவருடைய உரிமைகளை பறிப்பது என்பது இஸ்லாத்திலே இடம் கிடையாது நபிகள் நாயகம் காலத்திலே நஜ்ரான் என்ற ஒரு பகுதியிலே கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார் அவர்களோடு நபிகள் நாயகம் செய்த ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தார் அந்த ஒப்பந்தினுடைய சில சரத்துக்களை நான் உங்களுக்கு இங்கே வசித்து காட்டுகிறேன் மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் வாழும் குடிமக்களின் உயிர்கள் அவர்களுடைய பொருள் அவர்களின் வணிக கூட்டம் அவர்களின் தூதுவர் அவர்கள் வணங்கும் சிலைகள் ஆகிய அனைத்தும் இறைவன் மற்றும் இறை தூதரின் பாதுகாப்பில் உள்ளது ஆக அந்த கிறிஸ்தவருடைய சிலைகள் அவருடைய வணிகம் அவருடைய உயிர் உடமை அனைத்தும் இறைவன் இறை தூதருடைய பாதுகாப்பிலே உள்ளது அவர்களின் தற்போதைய நிலையில் எந்தவித மாற்றமும் செய்யப்பட மாட்டாது அவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட மாட்டாது சிலைகள் சிதைக்கப்பட மாட்டார் பிஷப் அந்தஸ்திலிருந்து எந்த துறவியும் துறவு நிலையிலிருந்து எந்த தேவாலயத்தின் பொறுப்பாளரும் நிர்வாகத்திலிருந்து அகற்றப்பட மாட்டார்கள் அந்த துறவி அப்படியே இருப்பார் பிஷப் அப்படியே இருப்பார் தேவாலயத்துடைய பொறுப்பாளர் அப்படியே இருப்பார் ஆக உரிமைகளை பறிப்பது என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே கிடையாது இதை குறித்து ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறார் யார் வரலாற்று ஆசிரியர் கிப்பன் நீங்கள் அவரை தெரிந்திருக்கலாம் த ஹிஸ்டரி ஆஃப் த டெக்லைன் அண்ட் ஃபால் ஆஃப் ரோமன் அம்பயர் என்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு நூலை எழுதி உலக மக்களாலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய எழுத்தாளர் கிப்பன் என்பவர் அவர் சொல்லுகிறார் டு ஹிஸ் கிறிஸ்டியன் சப்ஜெக்ட் முகம்மத் ரெடிலி கிராண்டட் தி செக்யூரிட்டி ஆஃப் த பெர்சன் ஃப்ரீடம் ஆஃப் த ட்ரேட் தி ப்ராஸ்பெரிட்டி ஆஃப் தர் குட்ஸ் தி டாலரன்ஸ் ஆஃப் த ஒர்ஷிப் தனது ஆட்சியின் கீழ் வாழ்ந்த கிறிஸ்தவ மக்களுக்கு முகம்மத் பாதுகாப்பு அளித்தார் வணிக உரிமைகளை வழங்கினார் வழிபாட்டு உரிமைகளை வழங்கினார் என்று அவர் அதிலே குறிப்பிடுகிறார் ஆக இஸ்லாமிய வரலாற்றிலே அது போன்று ஒருபோதும் நடந்ததில்லை என்சைக்ளோபீடியா பீட்டானிக்கா அது சொல்லுகிறது இஸ்லாம் அச்சீவ் அஸ்டனிஷிங் சக்சஸ் இன் இட்ஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இஸ்லாம் வியத்தகை வியத்தகு வெற்றியை பெற்றது வித் இன் எ சென்சுரி ஆஃபர் தி ப்ராபர்ட் நைன்டீன் இன் சிக்ஸ்டீன் தேர்ட்டி டூ இட் ஹெட் பிராட் அ லார்ஜ் கோட் அப்ளோப் பிரம் ஸ்பெயின் அக்கிர சென்டல் ஏசியா டு இந்தியா அண்ட் நியூ அரப் முஸ்லிம் எம்பயர் நபிகள் நாயகம் மரணமாகி நூறு ஆண்டுகளுக்குள்ளால் இருந்து தொடங்கி இந்தியா வரை இஸ்லாமிய இஸ்லாமியம் ஹார்மனி இவ்வளவு வேகமான வெற்றியை இஸ்லாம் பெற்றிருந்தாலும் எல்லா மதத்தவர்களும் உரிமைகளை பெற்றிருந்தார்கள் என்று அவர் சொல்லுகிறார் அடுத்தபடியாக சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கிழக்கும் மேற்கும் என்ற நூலிலே மிக தெளிவான ஒரு கருத்தை சொல்லுகிறார் சாம்ராஜ்யம் நம் நாட்டில் நீண்ட காலத்திற்கு எவ்வளவு வலிமையுடனும் திண்மையுடனும் விளங்கிற்று என்பதை எண்ணிப்பாரு முகலாய என்ன காரணம் என்பதை எண்ணி பாருங்கள் இதற்கு என்ன காரணம் அவரே சொல்லுகிறார் அவர்கள் முஸ்லிம்கள் நம் மதத்தில் தலையிடாததுதான் சொல்ல போனால் இந்துக்களே முகம்மதிய பேரரசிற்கு பெரும் ஆதாரமாக தாங்கும் தூண்களாக விளங்கினார்கள் அவ்வளவுண்டு வாழ முடியும் ஆட்சி கொள்ள முடியாதுங்க ஆக இஸ்லாம் எந்த வகையில் பார்த்தாலும் பிற மதங்களை ஒழிக்க வேண்டும் என்ற கருத்தோ பிற சமுதாய மக்களுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும் என்ற கருத்தோ இஸ்லாத்திலே ஒருபோதும் கிடையாது ஏதாவது நடந்திருந்தால் அங்குள்ள சில தனி மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளாக இருக்குமே தவிர அதற்கு இஸ்லாமும் பொறுப்பாக முடியாது முழு இஸ்லாமிய சமுதாயம் அதற்கு பொறுப்பாக முடியாது